வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம செஞ்சல் மூலம் ஆன்மீகத்தின் தலைநகரான திருவண்ணாமலை பற்றிய சில மர்மமான ரகசியங்களை பகிர்ந்து கொள்வோம். திருவண்ணாமலையின் புனிதமான குன்று, கோவில், Girivalam மற்றும் இதர தெய்வீக இடங்களை பற்றி நாம் அன்றாடம் கேட்கிறோம். ஆனால் இதில் சில ரகசியங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு பிடித்த தகவல்களை கண்டுபிடிக்க சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. Arunachaleswarar ஆலயம். திருவண்ணாமலையின் இதயமாக கருதப்படும் Arunachaleswarar ஆலயம் உலகின் மிகப்பெரிய சிவாலயங்களில் ஒன்றாக விளங்குகிறது. 4 பிரம்மாண்ட கோபுரங்களால் சூழ்ந்திருக்கும் இந்த ஆலயம் சிவபெருமானின் தெய்வீக திருத்தலமாக கருதப்படுகிறது. இங்கு நுழைந்தவுடனேயே பக்தர்களின் மனம் அமைதியாகி ஆன்மீக நிம்மதியை உணர முடிகிறது. சிவபெருமான் இங்கு ஜோதியாயிருப்பதால் இவ்விடம் அக்னி ஸ்தலமாகவும் அழைக்கப்படுகிறது. Arunachala குன்று. திருவண்ணாமலை குன்று தெய்வீக சக்தியை நம் வாழ்வில் ஏற்படுத்தும் ஒரு புனித மலை. இந்த மலை உச்சியில் செல்வது தியானத்திற்கும் ஆன்மீக தீர்ச்சிக்கும் மிகவும் பொருத்தமாகும். மலை உச்சியை அடைவதன் மூலம் நாம் மனதில் தூய்மையை அடைந்து புண்ணியத்தின் வெளிப்பாட்டை உணரலாம். இது தவிர மாலை நேரத்தில் மலைமேல் தோன்றும் மேகங்கள் சிவபெருமானின் திருவுருவம் என நம்பப்படுகிறது. Tiruvannamalai Girivalam. பௌர்ணமி இரவில் திருவண்ணாமலையை சுற்றி வருவதற்கான Girivalam மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த 14 கிலோமீட்டர் பாதையில் நடப்பது தீய கர்மங்களை நீக்கி நமது வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சியை ஏற்படுத்தும். Girivalam செய்வதால் மனச்சுமைகள் குறைந்து ஒரு ஆன்மீக நிலைமைக்குள் நம்மை கொண்டு செல்லும். அஷ்டலிங்கங்கள். கிரிவலப் பாதையில் உள்ள 8 முக்கிய சிவலிங்கங்களை வழிபடுவது மிகப்பெரிய ஆன்மீக நன்மைகளை அளிக்கிறது. ஒவ்வொரு லிங்கமும் தனித்துவமான சக்திகளை வழங்குவதால் நமது வாழ்க்கையில் நன்மைகள் பெருகும். இதுபோக இங்கே வரும் யோகிகள் புனிதர்களால் ஆன்மீக ஈர்ப்பை அதிகரிக்கும் இடமாக கருதுகின்றனர். Arunachala குன்றின் மேகம் திருவண்ணாமலையின் தனிச்சிறப்பு எனலாம். மாலை நேரங்களில் Arunachala குன்று மேல் தோன்றும் மேகங்கள், இது சிவபெருமான் தரிசனம் அளிக்கிறார் என நம்பப்படுகிறது. இந்த தரிசனத்தை பார்த்தால் ஆன்மீகத்திலும் தெய்வீகத்திலும் நம்முடைய நம்பிக்கை, மனநிறைவு ஆகியவை பெருகும். ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமம். Arunachala த்தின் அடியில் அமைந்துள்ள ரமண மகரிஷி ஆசிரமம் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து ஆன்மீகத்தை நாடி வரும் பக்தர்களால் நிரம்பி வழிகிறது. ரமண மகரிஷி இங்கு தங்கி தியானம் செய்து உலக மக்களுக்கு ஜகத் குருவாக விளங்கியவர். இங்கு வந்தால் அவரின் ஆசியால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அனுபவிக்கலாம். பச்சையம்மன் கோவில்.
திருவண்ணாமலையின் மிக பழமையான கோவில்களில் ஒன்றான பச்சையம்மன் கோவில் குழந்தை பேறு வேண்டியவர்களுக்கு அருள் புரியும் தாயாக திகழ்கின்றார். இங்கு வேண்டுதல் வைத்து பச்சையம்மனை வழிபட்டால் தெய்வத்தின் அருளால் வாழ்வில் முழுமை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மீராகிரி. Arunachala மலைக்கு தொட்டு கிடந்த மலை மீராகிரி என அழைக்கப்படுகிறது. இது அக்னியின் ஸ்வரூபமாக கருதப்படுகிறது. இந்த மலைக்கு ஏறி பரிகாரங்கள் செய்தால் அசாத்திய நோய்களும் கஷ்டங்களும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம் என நம்பப்படுகிறது. வாரணி தீர்த்தம். கிரிவலத்தை முடித்து வாரணி தீர்த்தத்தில் நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கும். பௌர்ணமி நாளில் இங்கு நீராடினால் பாவங்கள் நிவர்த்தியாகும். நீராடிய பிறகு மனதிலும் உடலிலும் ஏற்படும் தூய்மை ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். அஷ்டகோணம். திருவண்ணாமலையின் 9 முக்கிய திசைகளிலும் உள்ள தீர்த்தங்கள் யோகிகளால் ஆன்மீக ஈர்ப்புகளை அதிகரிக்க உதவுகின்றன. ஒவ்வொரு கோணத்திலும் தெய்வீக சக்திகள் நிறைந்துள்ளன. இங்கு தியானம் செய்தால் மனதில் நிம்மதி, ஆன்மீக வளம் கிடைக்கும். கார்த்திகை தீபம். திருவண்ணாமலையில் நடைபெறும் கார்த்திகை தீபம் திருவிழா உலகமே அங்கீகரிக்கும் ஒரு மாபெரும் ஆன்மீக நிகழ்வாகும். மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபம் சிவபெருமான் ஜோதியாக கருதப்படுகிறது. இந்நிகழ்வில் பங்கேற்பதால் கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கிரிவலத்தில் பிச்சாண்டி. கிரிவலத்தின் ஒரு பகுதியில் சிவபெருமான் பிச்சாண்டியாய் காட்சி தருகிறார். இங்கு வழிபடுவது நமது வாழ்க்கையில் சுத்தத்தையும் தூய்மையையும் கொண்டு வரக்கூடியதாகும். பிச்சாண்டி தரிசனம் திருவண்ணாமலை பயணத்தில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். திருநேத்திர புனலாறு. கிரிவலத்தின் போது திருநேத்திர புனலாற்றில் நீராடுவது கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் தீர்வாக கருதப்படுகிறது. நன்னெறியில் நன்மை பெறலாம், கண்ணின் தீமை நீங்கும் என நம்பப்படுகிறது. இதனால் இங்கு நீராடிய பிறகு உலகத்தை பற்றிய பார்வையும் சீராகி வாழ்க்கையும் நிம்மதியாகும். அனந்த Girivalam. குண்டகல் Girivalam என்ற பெயரில் அறியப்படும் இந்த Girivalam அசாத்தியமான தோஷங்களுக்கும் தீர்வாக கருதப்படுகிறது. முழுமையான தீர்வுகளை பெற்றுத்தரக்கூடியது. இதனால் வாழ்க்கையில் நன்மைகள் பெருகும், கடினமான சூழல்களையும் எளிதாக கடந்து செல்லலாம். Thiruvannamalai யில் தீபம் ஏற்றுவது. மகா தீபத்தின் போது Arunachala இன் உச்சியில் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கக்கூடியதாகும். இந்த தீபம் பாவ நிவர்த்திக்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இங்கே ஒரு முறை தீபம் ஏற்றினால் பக்தியில் பெரும் நன்மைகள் கிடைக்கும். Tiruvannamalai Girivalam சுற்றுவது என்பது தெய்வீக மகிமையால் நிறைந்த ஒரு ஆன்மீக சாதனையாகும். Girivalam செல்வதால் மனிதரின் மனம், உடல், ஆன்மா ஆகியவை பரிசுத்தமடைந்து வாழ்க்கையில் பல்வேறு வகையான நன்மைகளை அனுபவிக்க முடிகிறது.
மழை சொத்து என்றால் Tiruvannamalai Girivalam த்தில் கலந்து கொள்ளும் போது வெறும் ஆன்மீக நன்மைகள் மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சிறப்பான பயன்களை பெற முடியும். இதோ Tiruvannamalai Girivalam செய்யும் போது கிடைக்கும் முக்கியமான 50 பயன்களின் பட்டியல். மோட்சம் அடையுதல், சினம் குறைதல், நோய் தீர்தல், ஆயுள் நீடித்தல், நல்ல துணைமை கிடைத்தல், தோல்வி இல்லாத வாழ்க்கை, மன அமைதி, பொருளாதார முன்னேற்றம், செல்வம் பெருகுதல், தெய்வ பக்தி அதிகரித்தல், குடும்ப நலன், ஆரோக்கியம், புத்தி வளர்ச்சி, அருள் பெருகுதல், மனநிலை சாந்தம், சந்தோஷம், துன்பம் அகலுதல், சிறந்த வாழ்க்கை, கல்வி முன்னேற்றம், நம்பிக்கை வளர்தல், ஆன்மீக உயர்வு, குறைகள் தீர்த்தல், வீடு கட்டும் ஆசை நிறைவேறுதல், கடன்கள் தீர்த்தல், தன்னம்பிக்கை, பொறுமை வளர்ச்சி, நல்ல வேலை கிடைத்தல், பிள்ளை பாக்கியம், மன அமைதி, உடல் ஆரோக்கியம், ஆன்மீக வளர்ச்சி, சிக்கன வாழ்க்கை, புதிய அனுபவம், சேவை உணர்வு, சமாதானம், அன்பு அதிகரித்தல், அறிவு பெறுதல், தீர்மானங்கள் எடுக்க உதவுதல், புகழ் பெருகுதல், நல்லவர்கள் நட்பு, வாழ்க்கையில் சாந்தம், குற்றங்கள் மன்னிப்பு, சிறப்பு நிலை, வாக்கு சக்தி, ஆசீர்வாதம், அன்பு மிகுதல், தோல்வியில்லாத வெற்றி, மனநிறைவு, ஆனந்தம். இதனால் Tiruvannamalai Girivalam செல்வது என்பது ஒருவரின் வாழ்வில் எண்ணற்ற நன்மைகளை தரும் தெய்வீக அனுபவமாகும். நண்பர்களே, இத்தனை ரகசியங்கள் இருக்கும் திருவண்ணாமலையை பற்றி அறிந்த பிறகு அங்கு சென்று சாந்தியும் சமாதானமும் பெற நமக்கு ஆசை ஏற்படுகிறது இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும், இன்னும் இது போல ஆன்மீக கான்டென்ட் தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.